ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? பல்லாவரம் சந்தைங்க. இது வந்து ஃப்ரைடே மட்டும்தான் போடுவாங்க. இங்கே வந்து A to Z எல்லா பொருளுமே கிடைக்கும். அதுவும் புது பொருள் மட்டும் இல்லைங்க, பழைய பொருளும் இங்கே கிடைக்கும். இங்கே அப்படியே என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு காய்கறிகள் இங்கே வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க ஒரு ரவுண்டு போயிட்டு நம்ம வாங்க வேண்டியதும் வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சேர்ஸ்லாம் கூட நியூ புது சேர் கூட சேலுக்கு இருக்குது. இதே மாதிரி செகண்ட்ஸ் வந்து லாஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் இருந்தது. லவ் பேர்ட்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டி குட்டியாக க்யூட் பேர்ட்ஸ் கூட இருந்தது. இங்கே வந்து இது வந்து 400, 800 இந்த மாதிரி ஒரு ஒரு பறவைகளோட இனத்துக்கு ஏற்றாப்புல இங்கே வந்து அதுக்கான காஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பேரம் பேச முடியல. அந்த 400ன்றது பேசி பார்கின் பண்ணி பார்த்தோம், பட் பேச முடியல. ஆனால் ரொம்ப அழகழகாக இருந்தது. யாருக்காவது இந்த பறவைகள்லாம் ரொம்ப இஷ்டமாக வளர்ப்பீங்க அப்படின்னா இங்கே வந்து பை பண்ணலாம். அதுக்கான கரெக்டான விலை வந்து தெரிஞ்சதுன்னா நம்ம பேரம் பேசி வாங்கலாம். எனக்கு அதோட விலையெல்லாம் தெரியாது, அதனால் பேரம் பேசவே கொஞ்சம் கூச்சமாக இருந்ததுன்னு நகர்ந்தாச்சு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாயெல்லாம் விற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இந்த சிறு வியாபாரிகள்லாம் வந்து அவங்கவுங்க அவங்க என்ன இது விற்றுட்ருக்காங்களோ அதை இங்கே எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. பழங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. இங்கே வந்து காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் மொதல் துவக்கத்துலேருந்து கடைசி வரைக்குமே அதே காசு தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதாவது 99% மாற்றம் இருக்காது. இந்த பாட்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. 600, 400 அந்த மாதிரி ரேஞ்சில் சொன்னாங்க. நான் சொன்ன மாதிரி தாங்க, காய்கறியில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் மற்ற பொருட்கள் வாங்கும்போது நம்ம பேரம் பேசலாம் கண்டிப்பாக. ஏன்னா பேரம் பேசுனீங்கன்னா கம்மி பண்ணி தருவாங்க. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. நம்ம பேரம் பேசும்போது கம்மி பண்ணி தராங்க. பேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த பேக் 2 பேக் வந்து 100 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மாதிரி புளி, மிளகாய் இது எல்லாமே இங்கே தான். வீட்டுக்கு தேவையான எல்லா கிச்சனுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த பருப்புலாம் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கணும்னு இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பேக்காக வந்து நல்லா 100 கிராம், 50 கிராம் அந்த மாதிரி கூட இங்கே வாங்கலாம். அதனால் யாராக இருந்தாலும் இங்கே வந்து நம்மளுக்கு தேவையானதை வாங்கலாம். கடைகள்லாம் வந்து 1/4 கிலோ பேக்கெட் அப்படி தானே கொடுப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து குட்டி குட்டி ஹேர் பேண்ட்ஸ்லாம் அழகழகாக இருந்தது. இந்த கிளிப் வந்து 10 ருபீஸ் தான். இது வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கம்மியாக இருக்காது. இந்த குர்த்திஸ்லாம் இங்கே நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து 400 சொன்னாங்க. பேரம் பேசி 350, 300 வரைக்கும் கூட நம்ம கேட்டு வாங்கலாம். நல்லா இருந்தது இதெல்லாம். அப்படியே போனீங்கன்னா இல்லை ஒரு ஒரு சைடும் ஒன்று ஒன்று இருக்குது. எந்த சைடு பார்க்குறதுனே தெரியாத அளவுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே போக வேண்டியது இருக்குது. இந்த இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். 100 ருபீஸு, 50 ருபீஸு. இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 120 ரூபாய், 60 ரூபாய்க்கும் இருக்குது, 50 ரூபாய்க்கும் இருக்குது. சைஸஸை பொறுத்து இருக்குது. அப்படியே அதை தாண்டி போனீங்கன்னா இங்கே வந்து சப்பல்ஸ்லாம் விற்றுருந்தாங்க. சப்பல்ஸ்லாம் 100 ரூபாய், எந்த சப்பல் எடுத்தாலும் 100 ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு இந்த அப்பளம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் ஒரு அலாக்கு 2 அலாக்கு அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க. ஒரு அலாக்கு வந்து 50 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி. இந்த பொம்மைலாம் வந்து எது எடுத்தாலும் 100 ரூபா. அழகாக இருந்தது. ஆனால் இங்கெல்லாம் அந்த குழந்தைங்களெல்லாம் கை குழந்தைங்களாம் வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தைங்களாம் கையோடு வச்சுக்கிட்டு இந்த வெயிலில் அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இங்கே வந்து இந்த மோதிரம், ராசி மோதிரம், அதற்கான வாழ்த்துலாம் சொல்லி கையில் போட்டு விடுறாங்க. பெரிய தவா ஒன்று பார்த்தேன், பெரிய தோசைக்கல் ஒன்று பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து சைக்கிள்ஸ்லாம் கூட இருந்தது. புது சைக்கிளும் இருக்குது, பழைய சைக்கிள்ஸ் கூட இருக்குது. அப்படியே போனால் இங்கே செகண்ட்ஸ் பொருள் கூட இருந்தது. செகண்ட்ஸில் வந்து நீங்கள் மிக்சி வாங்கலாம், கிரைண்டர் வாங்கலாம். என்ன செகண்ட்ஸில் உங்களுக்கு வாங்கணுமோ கம்மியாக உங்களுக்கு வாங்கணும், எங்கள் வீட்டில் இல்லவே இல்லைப்பா நான் வாங்கணும், கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கான பொருளை நீங்கள் வாங்கலாம். ஆனால் பார்த்து நம்ம செக் பண்ணி வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலுக்கு தேவையான திங்ஸ் கூட இங்கே செகண்ட்ஸில் இருந்தது. சேர்லேருந்து, அந்த டேபிள்லேருந்து, அண்டு மாஸ்டர்ஸ்லாம் நிற்கிற டேபிள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கவுண்டர் டேபிள் அங்கே அதெல்லாம் இருந்தது. இங்கே எல்லாமே செகண்ட்ஸ் பொருள் இருந்தது. அண்ட் அங்கே சைக்கிள்லாம் இருந்தது. அப்படியே பார்த்துட்டு அங்கங்கே வந்து இந்த லெமன் சோடா இது வந்து ஒரு 3 பார்த்தேன் நான். இங்கே வந்து இந்த கண்ணாடிலாம் நல்லா இருந்தது. இதெல்லாம் 40 ருபீஸ் அந்த கண்ணாடிலாம். இங்கே வந்து பழைய காலத்து பொருள் மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இந்த பேக்ஸ்லாம் வந்து 100 ரூபா. அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே முடிச்சுட்டு டேர்ன் ஆயாச்சு. டேர்ன் ஆகி இங்கே ஒயிட் ஷர்ட்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா ஒயிட் ஷர்ட்லாம் விற்கிறாங்களே அப்படின்ட்டு இருந்தது. பட் எல்லாமே இங்கே இருக்குது, A to Z இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வாங்கலாம். காய்கறியை தவிர்த்து மற்றதில் பேரம் பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம். அதுதான் இங்கே ஒரு இது. சின்ன சின்ன டூல்ஸு, இந்த மொபைலுக்கு தேவையான பின்ஸு, ஹெட்ஃபோன்ஸு இதெல்லாம் கூட இருக்குது. எல்லாமே ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் நம்ம வாங்கலாம் இங்கே. ஆனால் பார்த்து செக் பண்ணி வாங்கணும். வெயிலில் உண்மையாகவே முடியலங்க. இவ்வளோ கூட்டம் எப்படி தான் இந்த வெயிலில் இருக்கிறாங்கன்னே தெரியல. அவ்வளோ கூட்டம் இருக்குது. எனக்கு என்னென்னா அந்த குட்டி குழந்தைய வச்சுட்டு ஒருத்தவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன ஐட்டம் போட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த கிளிப்பு, பேண்ட் அந்த மாதிரி. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இப்படிலாம் கஷ்டப்படுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் 100 கிராம், 50 கிராம் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த தாத்தா. அப்படியே கிளம்பியாச்சு. இங்கெல்லாம் சில்வர் பொருள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
பாட்டு பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குங்க. சின்னதுலேருந்து பெரிய பாட் வரைக்கும் இருக்குது. இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னா 600 சொன்னாங்க. ஒரு சிலது வந்து 300 சொன்னாங்க. பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு அக்கா பயங்கரமாக.
அக்கா, அந்த கண்ணாடி பவுல் எவ்வளோக்கா? அந்த பவுல் மட்டும் எவ்வளோ? செட்டாக வருமா அது? சிங்கிள் வராதுல்ல? எவ்வளோ?
வந்து 650 ரூபாய் சொன்னாங்க. சிங்கிள் பீஸ் வந்து 100 ரூபாய் சொன்னாங்க. அந்த சிங்கிள் பீஸ் மட்டும் தான் வாங்கினேன் நான். எனக்கு செட்டாக தேவைப்படாது. அது அழகாக இருந்தது. நான் அந்த ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வளர்க்குறதுக்கு தேவையான கோழி, நாய், ஆடு எல்லாமே இருக்குது. இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. நீங்கள் காய்கறி மார்க்கெட் அந்த சைடை பார்த்ததை பார்க்கிலும் இங்கே வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்தது. எனக்கே என்னடா இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது, அவ்வளோ பெட் லவர்ஸ் இருக்காங்க. இந்த கிளிலாம் வந்து ரொம்ப குட்டி. இதை நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு நான் எதோ கொடுக்குறேன் போலன்ட்டு ஆன்ட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது அதெல்லாம் பார்க்கும்போது. அவ்வளோ கூட்டங்க. இங்கே பார்த்தீங்களா, ஜம்முன்னு அந்த பூனைக்குட்டி வந்து படுத்துன்னு இருக்கிறாரு. அவங்கெல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இங்கே நிறைய எல்லாருமே எல்லாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு தான் இருந்தாங்க. சும்மா யாருமே நிற்கல. ஆடு விற்றுட்ருக்குறாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த முதல்ல நம்ம பார்த்தோம்ல அதே பறவைகள் தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு, அதுக்கப்புறம் கோழி நிறையா இருந்தது. இது பெரிய கோழி. இந்த சேவல் வந்து பயங்கரமாக இருந்தது, ரொம்ப பெருசாக இருந்தது. வான்கோழி விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வளர்க்குறதுக்கு வாங்குவாங்கன்னு சொன்னாங்க அங்கே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை வாங்கி வளர்ப்பாங்களா இல்லைன்னா சாப்பிட்ருவாங்களான்னே டவுட்டாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் கடை வந்து சூப்பராக இருந்தது. சிங்கிள் சிங்கிள் ஃபிஷ், அது என்ன ஃபிஷ்ஷுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அழகாக அந்த கண்ணாடி ஜாரில் போட்டு ஒரு ஒரு ஃபிஷ்ஷை வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ஹைலைட் என்னென்னா ஆமையோட குட்டி தான். ஆமை குட்டி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அதான் கேட்டேன் நான், இல்லீகல்லாம் இது வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இது வந்து லீகல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா பிடிச்சி கையில் காட்டினாங்க. ஸோ அம்மா க்யூட்டாக இருந்தது. ஆனால் சிலர் சொல்லுவாங்கள்ல, ஆமை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிலர் வந்து ஆமை வளர்க்கலான்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லை. பட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஃபிஷ்ஷெல்லாம் அவ்வளோ அழகாக பேக் பண்ணியே வைக்கிறாங்க. 250, 150, 100 அந்த மாதிரி பேக்கிங்லேயே கொடுத்துட்றாங்க. யாருக்கு எந்த கவர் வேணுமோ எடுத்துகிட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படியே இங்கே வந்தால் எலிக்குட்டி இருந்ததுங்க. எலிக்குட்டிலாம் விற்கிறாங்கங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே வந்து டாக் விற்றுட்டு இருந்தாங்க. டாக் ஒருத்தவங்க வாங்கினாங்க, 5K அது. அப்படியே வந்தால் இங்கே வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு செடி தான். கார்டனுக்கு என்ன வேணுமோ இருக்குது. அந்த அண்ணா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து வீடியோ எடுத்திங்கன்னா இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் வாய் அடிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்டை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் என்ன பார்க்க மட்டும் இல்லை, செடின்னு போனாலே நம்மளுக்கு இந்த எதை பார்த்தாலும் வாங்கணும் போல் இருக்கும்.
120 அந்த மாதிரி பெரிய பாட்டு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லா வகையான பூச்செடி இருக்குது. அப்புறம் மூலிகை செடி இருக்குது, எல்லாமே இருக்குது. பூச்செடிலாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே அங்கே முடிச்சுட்டு திருப்பியும் ஒரு ரவுண்டு நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். அதனால் இந்த பக்கம் மறுபடியும் வந்தேன். வந்துட்டு இப்போ தான் நான் காய்கறியே வாங்க போகிறேன். நான் வெங்காயம், தக்காளி, இன்னும் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு, ஏன்னா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு நம்மளால் நடக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு தெம்பு கிடையாது. அதனால் கொஞ்சம் மட்டும் வாங்கிக்கிட்டு பேக் பேக்கில் போட்டுக்கிட்டு டோரா புஜ்ஜி மாதிரி கிளம்பணும் தான். ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால் ஒரு லெமன், ஒரு சர்பத்தை ஒன்று குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. வீடியோவில் மீட் பண்ணலாம். ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Triple.
Thank you.